திருக்கழுக்குன்றம் அடுத்த ஒரகடம் பகுதியில் அதிமுக 100 அடி கொடிக்கம்பத்தில் கழக கொடியேற்றி வைத்து சிறப்புரையாற்றிய முன்னாள் சட்டமன்றத்துறை அமைச்சர் சி.வி. சண்முகம். செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் அடுத்த ஒரகடம் பகுதியில் அஇஅதிமுக செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட கலை பிரிவு செயலாளர் சுரேஷ் ராமச்சந்திரன் ஏற்பாட்டில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் பிறந்தநாளை தொடர்ந்து 100 அடி கொடி கம்பத்தில் கழக கொடி ஏற்றி வைத்து கல்வெட்டினை திறந்து வைத்து அதிமுகவினர் இடையே அதிமுக ஆட்சியில் செய்த சாதனைகளை விளக்கி பேசினார். அவர் பேசுகையில் கடந்த 10 ஆண்டுகளாக இயற்கை பேரிடர்களிலிருந்து அரசு பொதுமக்களை காப்பாற்றியது. அதிமுக ஆட்சியில் கொரோனா காலத்தில் விலைவாசி உயராமல் பொதுமக்களை காப்பாற்றினார் எடப்பாடியார். ஆனால் தற்போது ஆண்டு கொண்டிருக்கும் மு.க. ஸ்டாலின் அரசு பல்வேறு வாக்குறுதிகளை அளித்தார். பால் மற்றும் மின்சாரம், கேஸ் மானியம், பெட்ரோல் டீசல் மானியம், அனைத்து தாய்மார்களுக்கும் உரிமை தொகை 1000 ரூபாய் தருவேன் எனவும் மாணவர்கள் கல்வி கடன் ரத்து என அறிவித்து எதையும் செய்யவில்லை. கடந்த 10 ஆண்டுகளாக திமுகவினர் காய்ந்து போய் உள்ளனர். தற்பொழுது அனைத்தையும் ஊழல் செய்து சுருட்டி கொண்டுள்ளனர். திமுக அரசால் அனைவரும் நலமாக இல்லை. ஸ்டாலின் குடும்பம் மட்டுமே நலமாக உள்ளது. திமுக மந்திரிகளே சொல்கின்றார்கள், எங்களை பார்த்து அதிமுக ஆட்சி இருந்திருக்கலாம், ஆனால் எங்களால் எதுவும் செய்ய முடியவில்லை என திமுகவினர் புலம்புவதாக சி.வி. சண்முகம் பேசினார். தமிழகத்தில் கஞ்சா பழக்கம் அதிகரித்துள்ளது. போதைப் பொருட்கள் பழக்கம் அதிகமாகிவிட்டது என நாங்கள் ஆளுநரிடம் 4 முறை மனு அளித்துள்ளோம். ஆனால் நடவடிக்கை இல்லை. இதை தடுக்க வேண்டிய காவல்துறையை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது. சர்வதேச போதைப் பொருள் கடத்தலில் திமுகவை சேர்ந்த ஜாஃபர் சாதிக் தொடர்பு உள்ளதாக தெரிவித்தார். காவல்துறை தலைவர் சங்கர் ஜிவால் ஜாஃபர் சாதிக் மீது 27 வழக்குகள் நிலுவையில் உள்ளது. சர்வதேச போதைப் பொருள் கடத்தல் நபரிடம் உதயநிதி ஸ்டாலின் நெருக்கமாக உள்ளதாகவும் சர்வதேச போதைப் பொருள் கடத்தல் ஜாஃபர் சாதிக்கோடு யார் யார் தொடர்பில் உள்ளார்கள் என விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும். முதலமைச்சர் உள்ளிட்ட காவல்துறை அதிகாரி அனைவரிடம் தீவிர விசாரணை நடத்தப்பட வேண்டும். இதுகுறித்து இன்று ஆளுநரை சந்தித்து மனு அளிக்க உள்ளதாக தெரிவித்தார். தமிழகம் போதை குடோனாக மாறிவிட்டது. இதுவே திமுகவின் சாதனை என தெரிவித்தார். பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து ஆட்சிக்கு வந்த திமுக அரசிற்கு வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தக்க பாடம் புகட்ட வேண்டும். கடந்த ஆண்டுகளில் பாஜக ஆட்சியில் நடந்த கொடுமைகளை திமுக அரசு தட்டி கேட்டது உண்டா? திமுகவுக்கு போடும் ஒரு ஒரு ஓட்டும் பாஜகவுக்கு போடும் ஓட்டு என மோடிக்கே ஜே என திமுகவின் நிலை உள்ளது. கேஸ் விலை மீண்டும் 100 ரூபாய் குறைந்துவிட்டது என்று நம்பி திமுகவிற்கு வாக்களிக்காதீர்கள். இந்த கட்சி தலைவர்களுக்கு பிறந்தநாள் கொண்டாட கற்றுக் கொடுத்ததே திமுக தான். குறிப்பாக கலைஞர் அவர் வீட்டில் அண்டா வைத்து வசூல் செய்தார். கட்டிப்பிடித்தால் பல லட்சம், சால்வை அணித்தால் பல ஆயிரம், கைப்பிடித்தால் 5000 கொடுக்கவில்லை என்றால் பாக்கெட்டிலிருந்து கொள்ளையடித்து விடுவார்கள். இதை கத்துக் கொடுத்தது திமுக தான். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிமுகப்படுத்தும் வேட்பாளரை இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன் என பேசினார்.
இந்நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட செயலாளர் திருக்கழுக்குன்றம் எஸ் ஆறுமுகம், மேற்கு மாவட்ட செயலாளர் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன், முன்னாள் எம்எல்ஏ தன்னரை மனோகரன், மகளிரணி செயலாளரும் மதுராந்தகம் எம்எல்ஏ உமான மரகதம் குமரவேல், மாவட்ட துணை செயலாளர் எஸ் வந்தாரா, மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் ஆனூர் பக்தவச்சலம், ஒன்றிய செயலாளர்கள் குட்டி என்கின்ற Nandakumar, Thaiyur S Kumaravel, Mamallapuram G Raghavan, rice mill Selvam உள்ளிட்ட மாவட்ட ஒன்றிய நகர கிளை கழக பொறுப்பாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
இன்னைக்கு என்ன கேட்கிறாரு? நலமாக்குறீங்களா? போன் போடுறாராம். நம்ம நலமாக்குறியா? எல்லா திட்டமும் வருதா? அரிசி வருதா? பருப்பு வருதா? எண்ணெய் வருதா? 1000 ரூபாய் வருதா? எல்லாம் எங்க வருது? அவன் குடும்பத்துக்கு வருது. யார் நலமா இருக்கிறாங்க? கருணாநிதி குடும்பம் நல்லா இருக்குது, ஸ்டாலின் குடும்பம் நல்லா இருக்குது, உதயநிதி குடும்பம் நல்லா இருக்குது, திமுக காரன் குடும்பம் கூட நல்லா இல்லை. அந்த 10 ஆண்டு காலம் இந்த ஸ்டாலின் முதல்வராக வர வேண்டும் என்று அந்த தொண்டை உழைச்சாம, திமுக தொண்டை இங்க எப்படி அண்ணா திமுக காரன் உழைச்சாங்களோ அதே திமுக தொண்டை உழைச்சான். திமுக ஆட்சிக்கு வரணும், ஸ்டாலின் முதலமைச்சராக வரணும். அந்த தொண்டை நிலைமை இன்னைக்கு என்ன? தொண்டனோடு அந்த அமைச்சனே சொல்றான், அந்த மாவட்ட செயலாளரே சொல்றான். என்ன சொல்றான் தெரியுமா? எங்களை தனியா பார்க்கும்போது உங்க ஆட்சியே இருந்திருக்கலாம், எடப்பாடியே இருந்திருக்கலாம். ஏதோ எங்களுக்கு 10 வேலையே எங்களுக்கு 4 வேலை 2 வேலை கொடுத்தீங்க, இங்க ஒண்ணுமே இல்லை, எல்லாம் ஒண்ணுமே ஒரே வழிதான், ஒரு பக்கம் தான் போகும், எங்களுக்கு ஒண்ணுமே இல்லை, நீங்க தான் காட்டுது. யார் சொல்றா? திமுக சொல்றான். அடுத்தது அம்மாவோட ஆட்சி உங்க ஆட்சி தான். ஏன் சொல்றான்? இவன் சொல்றான் நலமாகறீங்களா? முதல்ல நீ நலமாகறியா? என்னால தூங்கவே முடியலன்ற. நீ வந்து இதெல்லாம் கேட்கிற, தூங்க முடியல உன்னால? தமிழகம் போதை மாநிலமாக மாறிக்கொண்டிருக்கிறது. மாறிடுச்சு. எங்களுடைய பொதுச் செயலாளர் சொன்னார், இது குடோனா மாறிடுச்சு. தமிழ்நாடு போதை குடோனாக மாறி இருக்கிறது. இங்கிருந்துதான் எல்லா இடத்துக்கும் போகுது. இதுதான் இந்த அரசுடைய சாதனை. ஆகவே நீங்கள் தான் உங்களுடைய பிள்ளைகளை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். எல்லாரும் நினைப்பீங்க, என் புள்ள நல்ல புள்ள, அவன் கரெக்டா போறான், ஸ்கூலுக்கு போறான், ரொம்ப அனுப்பிச்சிருப்பீங்க, காலேஜுக்கு போறான். ஆனா இன்னைக்கு மாணவ சமுதாயம் சீரழிந்து கொண்டிருக்கிறது.
தடுக்க வேண்டிய காவல்துறை அந்த போதை மருந்தை கடத்துபவர்களுடன் கை கோர்த்துக் கொண்டு சிரித்துக் கொண்டு படமெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுக்குதான் நீங்க ஓட்டு போட்டீங்களா? உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை சீர்வருவதற்காக தான் இந்த திமுக வாக்களித்தீர்களா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டிய காலகட்டம் நெருங்கியிருக்கிறது. ஆகவே தயவு செய்து இந்த அரசு பொறுப்பேற்றதிலிருந்து 10 ஆண்டு காலம் விலைவாசியை ஏற்றம் இல்லாமல் பார்த்துக் கொண்டே திறமையான ஆளுமை மிக்க முதலமைச்சராக செயல்பட்டவர் எடப்பாடியார். ஆனால் இன்றைக்கு என்ன நிலைமை? இந்த 2 ஆண்டு காலத்தில் எல்லா விலைவாசியும் ஏறி இருக்கிறது. அரிசி, பருப்பு, எண்ணெய், கடுகு, ஏதாவது ஒரு பொருள் எல்லாம் சில ஏறாம இருக்குன்னு சொல்லுங்க. எல்லா விலைவாசியும் ஏறிச்சு. இன்னைக்கு அரிசி ஒரு கிலோ 15 ரூபாய் ஏறி இருக்கிறது. அது மட்டும் இல்ல, அரிசிக்கு தட்டுப்பாடு வரும் சொல்லியிருக்கிறோம். அரிசிக்கு தட்டுப்பாடு வரும் சொல்றோம். யாருடைய ஆட்சியில? இந்த திமுக ஆட்சியில. சரி, வரி வீட்டு வரி உயர்த்தப்பட்டு விட்டது. மின்சார கட்டணம் 2 ரூபாய் உயர்த்திட்டான். பால் விலை உயர்ந்துச்சு. பத்திரம் நீ வீடு வாங்கினா வாங்கவும் முடியாது, விற்கவும் முடியாது. விலை மதிப்பு மிகப்பெரிய உயர்த்திட்டான். பத்திர கட்டணம் உயர்ந்து போச்சு. சாலை வரி உயர்ந்து போச்சு. வாகன வரி உயர்ந்து போச்சு. பால் விலை உயர்ந்துச்சு. எதையா உயர்ந்த எல்லா குப்பைக்கு கூட வரி போட்டான். குப்பைக்கு வரி போட்ட ஒரே முதலமைச்சர் நம்ம குப்பை தான். அப்புறம் கேட்கலாம், நலமாகிறீங்களா? எப்படி குப்பைக்கே வரி பண்றாங்க, எப்படி நலமாக முடியும்? வெட்கமே இல்லாம கேட்கிறாங்க. இந்த ஆட்சியில எல்லா விலைவாசியும் ஏற்றிட்டு எல்லா கட்டணத்தையும் வைத்து விட்டு இன்னைக்கு மக்களை சொன்னா துயரத்தாக்கி விட்டு சொன்ன வாக்குறுதியும் நிறைவேற்றல. 2 கோடி 21 லட்சம் ரேஷன் கார்டு, நீ 1000 ரூபாய் கொடுத்தா யார் எவ்வளவு பேர் கொடுக்கணும்? 2 கோடி 24 லட்சம் பேர் கொடுக்கணும். ஆனா நீ எவ்வளவு பேர் கொடுத்துருக்க? 1 கோடி 4 லட்சம் பேர் தான். அப்ப 1 கோடி 20 லட்சம் பேர் எங்க? அவங்க ஓட்டு போடலையா? அவங்க தமிழ்நாடு மக்கள் இல்லையா? அந்த தாய்மார்களுக்கு கொடுக்க கூடாதா? இப்படி மக்களை ஏமாற்றி பொய் சொல்லி இன்றைக்கு ஆட்சிக்கு வந்திருக்கின்ற இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தக்க பாடம் புகட்ட வேண்டும்.
இன்னைக்கு பேச பாஜக பாசிச அரசு, மதவாத அரசியல் சொல்றார். இதெல்லாம் இங்க மட்டும்தான், மெட்ராஸ்ல மட்டும்தான், டெல்லியில கிடையாது. 5 வருஷம் 39 எம்பி பாண்டிச்சேரி உட்பட என்ன செய்த? டெல்லி நாடாளுமன்றத்தில் என்ன பண்ண? இந்த பாரதிய ஜனதா கட்சி செய்திருக்கிற மக்களோட நடவடிக்கைகளை தட்டி கேட்டிருக்கிறதா? தமிழகத்துக்கு துரோகங்களுக்கு தட்டி கேட்டிருக்கிறதா? இந்த ஸ்டாலின் தட்டி கேட்டிருக்காரா? இல்ல. ஏன்னா அவரை காப்பாத்தணும். நல்லா புரிஞ்சுக்கங்க, திமுக போற ஒவ்வொரு ஓட்டும் பாரதிய ஜனதாவுக்கு போடுற ஓட்டு. நாளைக்கு முதல்ல யாரா போய் பாரத மோடிக்கு ஜே போனா அது ஸ்டாலின் தான். நீங்க எழுதி வச்சுக்கோ, நடக்கிறா இல்லையா? நீங்க சொல்லுவார் மோடி 600 ரூபாய் இந்த கேஸ் 1200 ரூபாய் உழைக்கிறார். 9 வருஷம் சாதனை. இப்ப எலெக்ஷன் வந்தவங்க இப்ப நேற்று 100 ரூபாய் குறைச்சிக்கிறார். நேற்று 400 ரூபாய் இருந்து 1200, இப்ப 100 ரூபாய் குறைச்சிக்கிறார். எலெக்ஷன் முடிஞ்ச உடனே 2500 ரூபாய். நம்பி ஓட்டு போட போறீங்க, ஐயோ 100 ரூபாய் குறைச்சிட்டாரு சொன்னது அவரும். இது சின்ன கேள்வினா அதிமுக அம்மா வந்து என்னைக்கும் பிறந்தநாள் கொண்டாடணும்னு சொன்னதே இல்லை. ஆனால் நாங்க கேட்டிருக்கோம், என்ன சொன்னாங்க அம்மா, சரி பண்ணுங்க. ஆனா பிறந்தநாள் கிடையாது, என்னுடைய நிகழ்ச்சியில ஏழை எளிய மக்களுக்கு ஏதாவது நலத்திட்டங்கள் வைத்தாங்க, உதவிகள் செய்யுங்க, அதை செய்யணும். இன்னைக்கு 2 வாரம் தான் பண்றோம். ஆனா ஒரு 7 நாள் மேலே ஒருத்தருக்கு பிறந்தநாள் வந்துச்சு. அது வந்ததும் தெரியல, போனதும் தெரியல, அவங்க கட்சிக்காரனே கண்டுக்கல. நானே பல இடத்துல கேட்டேன், என்னடா இப்படி திமுக, என்ன ஆச்சு உங்களுக்கு? ஒரு முதலமைச்சர், ஆளுங்கட்சி முதலமைச்சர், இந்த கட்சியினுடைய தலைவர், அவருக்கு பிறந்த நாள் தான். ஏன்னா அவங்க அப்பா தான். ஏன்னா பிறந்த நாள்னாலே எப்படி கொண்டாடணும்னு இந்த எல்லா கட்சியும் சொல்லி கொடுத்ததே இந்த திமுக தான். அண்டா வச்சதே அவங்க தான். பிறந்த நாள்னா அண்டா, கை கொடுக்கணும்னா 10,000 ரூபாய், சாங்க போகணும்னா 50,000 ரூபாய், நீ கொடுக்கணும்னா பாக்கெட்ல கையை விட்டு எடுத்து பார்த்துருந்தா. இது உண்மை நடந்தது. ஏதோ நாங்க சும்மா கடைக்காரன் சொல்லிக்கல, அன்னைக்கெல்லாம் பார்த்தோம் தான். பாக்கெட்ல கையை விட்டு பணத்தை எடுத்து அண்டாவை கொடுப்போம். அப்படிப்பட்ட கட்சியில ஒரு ஒருத்தனும் கண்டுக்கல. இதுதான் நிலைமை இன்னைக்கு திமுக நிலைமை. நம்ம தமிழ்நாட்டின் உரிமை காப்பாற்றப்பட வேண்டும். உங்களை ஏமாற்றியே இந்த அரசுக்கு ஏமாற்றியே இந்த முதலமைச்சருக்கு நீங்கள் பாடம் கொடுக்க வேண்டும் என்றார். நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அறிவிக்கின்ற வேட்பாளர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருந்தால் இரட்டை சின்னத்திலும், கூட்டணி கட்சி வேட்பாளராக இருந்தால் கூட்டணி கட்சி வேட்பாளர்களுக்கு நீங்கள் ஆதரவளித்து வாக்களித்து வெற்றி பெற வைத்து இந்த தமிழகத்தை காப்பாற்ற வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.